Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான விமானம், வெளியாகிய அதிர்ச்சி காணொளி. பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டால் தேர்தலை நடத்த தயார், ஜெலன்ஸ்கி பேச்சு. அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, மாணவர் பலி. மிக கடுமையான வரிகள் விதிப்போம், மீண்டும் கனடாவை மிரட்டும் ட்ரம்ப். நடமாடும் மின் உற்பத்தி நிலையத்துடன் கட்டுநாயக்கவை வந்தடைந்த ரஷ்ய விமானம். மனைவி குழந்தைகளை இந்தியாவுக்கு அனுப்புங்கள், அமெரிக்க துணை அதிபருக்கு நெட்டிசன்கள் பதிலடி. இலங்கைக்கு 1.8 மில்லியன் யூரோ வழங்கும் ஐரோப்பிய ஒன்றியம். இனி விரிவான செய்திகள். இயற்கை பேரனர்த்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு 1.8 மில்லியன் யூரோ அவசர மனிதாபிமான உதவியை வழங்க தீர்மானித்துள்ளது. இந்த உதவியானது டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்களை வழங்க உதவும் என ஐரோப்பிய ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் தற்பொழுது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை குழுக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணப் பணிகளை ஆரம்பித்துள்ளன என்றும் அந்த அமைப்புகள் ஊடாக வழங்கப்படும் 5 லட்சம் யூரோக்களும் இந்த மனிதாபிமான உதவித்தொகையில் உள்ளடங்குவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தேவையான பலத்தையும் ஆதரவையும் வழங்க தயாராக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் இதில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவின் கெண்டகி மாகாணம் பிராங்போர்ட்டில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதனிடையில் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் திடீரென நுழைந்த மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்த மாணவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் ஒரு மாணவர் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் ஒரு மாணவர் படுகாயமடைந்திருக்கின்றார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் உடனடியாக பல்கலைக்கழகத்துக்கு வந்து துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட மர்ம நபரை மடக்கி பிடித்திருக்கின்றனர். படுகாயமடைந்த மாணவரை மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசார் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வந்ததால் மேலும் அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுக்கப்பட்டதாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வெகுஜன குடியேற்றம் என்பது அமெரிக்க கனவை திருடுவது என சமூக வலைதளத்தில் பதிவிட்டதால் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரும் குடியேற்றக்காரர்கள் அமெரிக்க தொழிலாளர்களிடமிருந்து வாய்ப்புகளை பறிப்பதாக அவர் வாதிட்டிருக்கின்றார். இந்த கருத்துக்கு பலரும் அவரது தனிப்பட்ட குடும்ப பின்னணியை சுட்டிக்காட்டி சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சித்திருக்கின்றனர்.
ஜேடி வான்ஸ் இந்திய வம்சாவளி மகளும் அமெரிக்காவில் பிறந்தவருமான உஷா வான்ஸை மணந்திருக்கின்றார். இதனால் உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளை அமெரிக்க கனவை திருடுகிறார்களா என்றும் அவர் தனது குடும்பத்தையும் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் பயனர்கள் சினத்தை வெளியிட்டிருக்கின்றனர். அதேவேளை முன்னதாக அண்டை வீட்டார் தங்கள் இனம் அல்லது தோல் நிறத்தை பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது முற்றிலும் நியாயமானது என்று ஜேடி வான்ஸ் கூறியதும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த தொடர்ச்சியான கருத்துக்கள் குடியரசுக் கட்சிக்குள் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் நிலைப்பாட்டை மேலும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றன. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திலுள்ள மெரிட் தீவு நெடுஞ்சாலையில் அவசரமாக திடீரென தரையிறங்கிய சிறிய ரக விமானம் கார் மீது மோதிய காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மெரிட் தீவு பகுதியில் இன்டர்ஸ்டேட் 95 நெடுஞ்சாலையில் திங்கட்கிழமை மாலை 5:45 மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் புளோரிடாவில் பீச் கிராஃப்ட் 55 ரக சிறிய விமானம் பறந்து கொண்டிருந்த போது அதன் இயந்திரத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தரையிறங்க முயன்ற போது வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மீது வேகமாக மோதிய காணொளி தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த சம்பவத்தால் பெரிய காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்றும் விமானத்திலிருந்த 27 வயது விமானி மற்றும் 27 வயதுடைய பயணி இருவருக்கும் உடல் சேதங்களின்றி தப்பித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் காரை செலுத்திய 55 வயது பெண்ணொருவருக்கு காயம் ஏற்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் ரஷ்யா இன்று மதியம் சிறப்பு சரக்கு விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு 35 மெட்ரிக் டன் உதவிப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து உதவியாக ஒரு நடமாடும் மின் நிலையம், தாவர எண்ணெய், சர்க்கரை, அரிசி மற்றும் கூடாரங்கள் ஆகியவை புறப்பட்டிருக்கின்றன. இந்த உதவிப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ரஷ்ய இலியுசின் IL-76 என்ற சரக்கு விமானம் இன்று பிற்பகல் 1:10 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக விமான நிலைய உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிகழ்வில் இலங்கைக்கான ரஷ்ய தூதர் லெவன் தாகரியன், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர ஆகியோர் கலந்து கொண்டனர். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உரம் மீது கடுமையான வரிகள் விதிப்போம் என மீண்டும் மிரட்டியுள்ளார் அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப். இந்த ஆண்டின் துவக்கத்தில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 25% வரிகள் விதித்திருக்கின்றார் ட்ரம்ப். ஆனால் உரம் மீதான வரி தொடர்பில் அமெரிக்க தரப்பில் எதிர்ப்பு உருவானதை தொடர்ந்து உரம் மீதான வரிகளை மட்டும் 10% குறைத்திருக்கின்றார் அவர். ட்ரம்பின் வரி விதிப்புகளால் தாங்கள் உரம் வாங்க அதிகம் செலவிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக இரு தரப்புமே புகார் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ பிரீமியரான டாக் ஃபோர்ட் அந்த நேரத்தில் இனி பொட்டாஸ் உரத்தை அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடாது, அதை வைத்தே அமெரிக்காவுடன் வர்த்தகம் தொடர்பில் பேரம் பேச வேண்டும் என ஒரு யோசனை முன்வைத்திருந்தார். ஆனால் அதற்கு கனடா தரப்பிலேயே எதிர்ப்பு உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உரம் மீது கடுமையான வரிகள் விதிப்போம் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மீண்டும் மிரட்டியிருக்கின்றார். உள்நாட்டு உற்பத்தியை ஆதரிக்கும் வகையில் தேவையானால் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உரம் மீது கடுமையான வரிகள் விதிப்போம் என ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். முன்பின் யோசிக்காமல் இப்படி ஒரு மிரட்டலை ட்ரம்ப் விடுத்திருக்கின்றார். விடயம் என்னவெனில், அமெரிக்க விவசாயிகள் பலர் உரத்துக்காக கனடாவையே நம்பியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். உக்ரைன் நாட்டுக்கு எதிராக 3 ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யா போர் தொடுத்தது. தொடக்கத்தில் பல நகரங்களை ரஷ்யா கைப்பற்றியது. எனினும் அவற்றை உக்ரைன் படைகள் மீட்டன. உக்ரைனுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி ஆகியவற்றை செய்து வருகின்றன. ரஷ்யாவுக்கு நட்பு நாடான வடகொரியா இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவியை செய்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பேசும்போது உக்ரைனின் ஜனநாயகம் பற்றி கேள்வி எழுப்பியதுடன் உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி தேர்தலை நடத்தாமல் போரை மன்னிப்புக்கான ஒன்றாக பயன்படுத்திக் கொள்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி செலன்ஸ்கியிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு பதிலளித்த அவர், தேர்தலுக்கு நான் தயாராகவே இருக்கின்றேன். ஆனால் தேர்தல் நடைபெற அமெரிக்காவின் உதவி தேவையாக உள்ளது. ஐரோப்பிய நாடுகளும் கூட இதற்கு உதவ வர வேண்டும். போர்க்காலத்தில் பாதுகாப்பாக வாக்குப்பதிவு நடத்த நட்பு நாடுகள் உத்தரவாதம் அளிக்க முன்வருகிறார்கள் என்றால் 60 முதல் 90 நாட்களில் தேர்தலை நடத்த உக்ரைன் தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் தேர்தல் நடத்துவது தொடர்பாக 2 விஷயங்களில் தெளிவு வேண்டும். முதலில் பாதுகாப்பு விஷயம். ராக்கெட் ஏவுகணை தாக்குதலின் போது அதனை எப்படி நடத்துவது என்பது மற்றொன்று. எங்களுடைய இராணுவ வீரர்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதனால் பாதுகாப்புக்கான உத்தரவாதம் அளிக்கப்பட்டால் உக்ரைனில் தேர்தலை நடத்த தயார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.